Hey all, welcome back to my channel. I'm Lavanya. இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஸோ இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத ஒரு குட்டி மினி vlog-ஆக வந்து போடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கான ஷூட் ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எழுந்ததுமே வந்து நல்லா கலர் கலராக கோலம்லாம் போட்டு அது போட்டால் தான் எனக்கு என்னமோ ஒரு ஃபீல் வந்து இருக்கும், ஒரு ஏதோ செலப்ரேஷனுன்ற மாதிரி. அதனால் ஃபஸ்ட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு டீ குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக சின்ன வயசில் இருக்கும்போது அண்ணா வந்து காவடி எடுத்தாங்க அப்படின்றதுனால ஆடி கிருத்திகை எங்கள் வீட்டில் நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதோட பழக்கம் தான் எனக்கும் வந்துட்டு எங்கள் வீட்லேயே நல்லா நானும் செலிப்ரேட் பண்ணணும்னு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். சிம்பிளாக எப்போவுமே வந்துட்டு ஒரு சாம்பார், ஒரு சாதம் அந்த மாதிரி வந்து செய்வோம். இன்றைக்கி ஒரு பொரியல், வடை பாயாசம் கூட எக்ஸ்ட்ரா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கிக்கான ஸ்பெஷல். அம்மா வீட்டில் இருக்கும்போது 3 பொரியல் அந்த மாதிரி செய்வாங்க. இங்கே நாங்கள் 2 பேர் தான் இருக்கோன்றதுனால வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுன்னு ஒரு பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன், வெண்டைக்காய் பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன். ஸ்டார்டிங் வந்துட்டு புல்லட் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வாரம் முழுக்க சமைக்கும் போது ஒரு 3 டைம் ஆச்சு நான் வந்து எப்படின்னா சாம்பார் வந்து வச்சுருவேன். ஏன்னா நம்மளுக்கு சாம்பார் இல்லைன்னா என்னமோ செட் ஆகாத மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி வந்து சாம்பார் வந்து வச்சுருவேன். இதனால தான் என் வீடியோஸ்லலாம் நிறைய சாம்பார் இருக்க மாதிரி காட்டிகிட்டே வருவேன். இன்றைக்கும் அதே சாதம், சாம்பார், பொரியல், வடை பாயாசம். இந்த பாயாசம் மட்டும் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. தண்ணி மட்டும் என்னை வைக்க சொன்னாங்க. நான் வந்து பாத்திரம் பெருசாக இருந்ததுனால பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்து வச்சுட்டனோ அப்படின்ற மாதிரியே இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் என்னை கலாய்ச்சிட்டே இருந்தார், என்ன இவ்வளோ தண்ணி, இது பாயாசம் மாதிரியே இல்லையே அப்படின்ட்டு. பட் அதை செஞ்சு கொஞ்ச நேரம் விட்டு செட் ஆனதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருந்தது. டேஸ்ட்டாகவே இருந்துச்சு நல்லாவே. ரொம்ப பெருசாக எதோலாம் இந்த வீடியோவில் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு நான் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்றத ஒரு கிளிம்ஸ் மாதிரி தான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வடைக்கும் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். எங்கள் ஹஸ்பண்டோட ஃபேவரட் வடை உளுத்த வடை தான். அதனால் இதை மட்டும் இன்றைக்கி செஞ்சோம். உளுத்த வடை வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்கும்போதே நான் செய்ய கற்றுக்கிட்டேன். சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து கூட நிற்பாங்க செய்யறதுக்கு, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் எனக்கு சுடவே வராது. இருந்தாலும் எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லை நீ செய்ய செய்ய தான் வந்து உனக்கு பழகும் அப்படின்றதுனால எப்போ எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் வடை செய்கிறது நான் தான். அதனாலேயே என்னமோ தெரியல, நான் வந்து நல்லா வடை சுட கற்றுக்கிட்டேன். சில பேர் வந்து கையிலேயே வந்து தட்டுவாங்க, நம்மளுக்கு அந்த மாதிரியெல்லாம் வராது. கொஞ்சம் கவரு, அப்படி இல்லைன்னா வெத்தலை, அப்படி இல்லைன்னா வாழை இலை, இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து போடுவேன். மாவு வந்து எந்த அளவுக்கு திக்காக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டான ஷேப்பில் சூப்பராக வரும். மீதி நாள் எப்படியோ தெரியாது, ஆனால் சாமிக்கு படைக்கணும் அப்படின்னும் போது நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பர்ஃபெக்டாக வரும். இது எப்போவுமே வந்து நடக்கும். மார்னிங் எழுந்ததே வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் மதியம் கொஞ்சம் ஹெவியான மீல் இருக்க போகுது அப்படின்றதுனால பிரேக்ஃபாஸ்ட்டே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால ரொம்ப பசிக்கிற மாதிரி ஆகிடுச்சு.
எப்பவுமே செய்கிற மாதிரி தானே செய்ய போகிறோம். அதனால் ஒரு 11 ஓ கிளாக்கே வந்து பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் நினச்சி ஸ்டார்ட் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணோம். கடைசியில் நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு எங்களுக்கு 1 மணி ஆகிடுச்சி. ரொம்ப இன்றைக்கி நடந்த குட்டி குட்டி விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Hope you all like this video. Please subscribe my channel. Thank you for வாட்சிங்.